உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோல ஒரு முக்கியமான தகவலை உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தவறாம பாருங்க. இந்த வீடியோக்கான ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரோ ஒன்னு ரெடியா இருக்கு. அந்த இன்ட்ரோவை நம்ம இப்ப பார்க்கலாம். உலக யூடியூப் வரலாற்றில் முதல் முறையாக நம்ம Online Tamil சேனலின் ஒரு புதிய முயற்சி online Tamil junior YouTube star. அதாவது இந்த ஜூனியர் யூடியூப் ஸ்டாரின் முக்கிய நோக்கமே பார்வையாளர்களாகிய நீங்கள், உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பல திறமைகள் இருக்கலாம், அதை வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கலாம். இவ்வளவு திறமைகள் இருந்தும் என்னால் என் திறமையை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த முடியவில்லையே என்று உங்கள் மனதில் போராடி கொண்டு இருக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு பாடுற திறமை இருந்திருக்கும். அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு டிவி சேனல் ஆடிஷனுக்கு போயிருப்பீங்க, அங்க நீங்க செலக்ட் ஆயிருக்க மாட்டீங்க. அதே போல மற்றொரு உதாரணமும் இருக்கு. நம்ம Online Tamil சேனல்ல 100ல இருந்து 200க்கும் மேற்பட்ட ஸ்கூல் ஸ்டூடெண்டே நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. அவங்களும் யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு எனக்கு யூடியூப் சேனல்ல சேனல் ஆர்ட் பண்ண தெரியல, லோகோ பண்ண தெரியல, வீடியோவை எடிட் பண்ண தெரியல, எனக்கு போட்டோஷாப் தெரியல அப்படின்னு நிறைய விஷயங்கள் எனக்கு ஃபோன் பண்ணியும் கேட்கறாங்க. ஏன் சீனியரா இருக்கிற நமக்கும் அதே நிலைமையில தான் இருக்கும். இதையெல்லாம் யோசித்து பார்த்துட்டு எடுக்கப்பட்ட முடிவு தான் இந்த online Tamil junior YouTube star. உங்களுக்கு தனிப்பட்ட திறமை மட்டும் இருந்தால் போதும், உங்களது திறமையை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தலாம். அதன் முதல் முயற்சியாக Online Tamil Junior யூடியூப் ஸ்டாரை நாம உருவாக்க போகிறோம். யூடியூப் சேனல் வழியாக உங்களது திறமையை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம். உதாரணத்துக்கு இந்த இரண்டு நபர்களை பார்க்கலாம். யூடியூப் வழியாக சாதிக்கணும்னு நினைக்கிறவங்கல்ல இவங்களும் ரொம்ப தீவிரமானவர்கள். இவர்களை பற்றி நான் சொல்ல தேவையே இல்லை. நம்ம Online Tamil சேனல்ல இவங்களே வீடியோ அனுப்பிச்சு பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இவர்களை போல பல ஜூனியர் யூடியூப் ஸ்டார்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம உருவாக்க போகிறோம். உங்களுக்கு தனிப்பட்ட திறமைகள் மட்டும் இருந்தால் போதும், இந்த Online Tamil Junior யூடியூப் ஸ்டாரில் பங்கேற்கலாம். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுபவர்களுக்கு அவர்களது திறமையை வளர்த்துக் கொள்ளும் வகையில் பயிற்சிகள் ஏராளம். முதலாவதாக கேமரா ஃபியர், அதாவது கேமராக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கு பயமா இருக்கு, கேமராக்கு முன்னாடி நின்னாவே எனக்கு சிரிப்பா வருது, கேமராக்கு முன்னாடி நின்னாவே எனக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் தரப்போறோம்.
இந்த பயிற்சியை உங்களுக்காக வழங்குபவர் திரைப்பட்டறை நிறுவனம். இந்த நிறுவனத்தை பற்றி நான் சொல்ல தேவையே இல்லை. இந்த நிறுவனத்தை பற்றி உலகுக்கே தெரியும். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஜூனியர் சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சியில் பல குழந்தைகளுக்கு நடிப்பு பயிற்சியை வழங்கி இப்போ பல ஜூனியர் சூப்பர் ஸ்டார்களை உருவாக்கிய நிறுவனம் இந்த திரைப்பட்டறை நிறுவனம். இந்த திரைப்பட்டறை நிறுவனம் தான் இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஸ்பான்சர். இந்த ஜூனியர் யூடியூப் ஸ்டார் நிகழ்ச்சியில் camera fear, video editing, script writing, lighting, live streaming, thumbnail, copyrights, create trending video, voice recording, noise remove, logo create, channel art create இவை அனைத்தும் பயிற்சி அளித்த பிறகு போட்டிகள் நடத்தப்படும். இதில் வெற்றி பெறும் 3 அதிர்ஷ்டசாலிகளுக்கு Online Tamil சேனலும் மற்றும் திரைப்பட்டறை நிறுவனம் இணைந்து வழங்கும் பரிசுகளும் பதக்கங்களும் வழங்கப்படும். அந்த அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுப்பது பார்வையாளராகிய நீங்கள் தான். மேலும் ஆன்லைன் மூலம் ஓட்டுப்பதிவு நடத்தி தேர்ந்தெடுக்க போகிறோம். இந்த online Tamil junior YouTube star உருவாக காரணமாக இருந்தவர் தமிழ் ஃபீட்ஸ் யூடியூப் சேனல். அவர் தான் இந்த சின்ன பசங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு என்கிட்ட ரொம்ப நாளாவே பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் நானும் அவரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இந்த online Tamil junior YouTube star. அதற்கு தமிழ் ஃபீட்ஸ் யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றி. ஓகே, இந்த நிகழ்ச்சியில நீங்க எப்படி கலந்துக்கிறன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியில் 10 வயது முதல் 15 வயது வரை உள்ள அனைவரும் கலந்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்கள் அவர்களது பெற்றோர்கள் சம்மதம் மிகவும் அவசியம். பெற்றோர்கள் சம்மதம் இல்லாத யாரும் இந்த போட்டியில் பங்கேற்க முடியாது. பெற்றோர்கள் இமெயில் ஐடி மூலமாகவே அனைத்து முடிவுகளும் எடுக்கப்படும். இந்த நிகழ்ச்சியில நீங்க பங்கேற்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல online Tamil junior YouTube star அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணுங்க. அது இரண்டாவது பக்கத்திற்கு போகும். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெறுவதற்கு உங்களுடைய email, Facebook, Twitter, Instagram, YouTube மூலமாகவும் நீங்க லாகின் பண்ணிக்கலாம். நீங்க இமெயில் மூலமாக லாகின் பண்ண இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் மூலமாக லாகின் பண்ண இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க லாகின் பண்ணிட்டீங்க. இப்போ subscribe to online Tamil. Online Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு உங்களுக்கு 200 மதிப்பெண்கள். அதே போல subscribe to Tamil feeds, Tamil feeds YouTube சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு 200 மதிப்பெண்கள். அதே போல திரைப்பற்றை ஃபேஸ்புக் பேஜை நீங்க லைக் பண்றதுக்கு 200 மதிப்பெண்கள். இந்த 3 என்ட்ரியும் கம்ப்ளீட் பண்ண பிறகுதான் 900 மதிப்பெண்கள் கொண்ட எக்ஸ்ட்ரா என்ட்ரி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. Online Tamil ஃபேஸ்புக்கை லைக் பண்றதுக்கு உங்களுக்கு 200 மதிப்பெண்கள். Online Tamil ட்விட்டர் பேஜை நீங்க லைக் பண்றதுக்கு 200 மதிப்பெண்கள். இந்த இடத்துல ரெஃபர் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணுங்க. இந்த எக்ஸ்ட்ரா என்ட்ரிக்கு 500 மதிப்பெண்கள். இந்த லிங்க் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு யூனிக்கான லிங்க். இந்த லிங்கை இமெயில், ஃபேஸ்புக், ட்விட்டர், G+ மூலமாகவும் ஷேர் பண்ணலாம். இந்த லிங்கை ஷேர் பண்ணி உங்களுடைய நண்பர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பொழுது உங்களுக்கு 500 மதிப்பெண்கள் கிடைக்கும். இதே போல அதிகமான நண்பர்கள் இணையும் பொழுது உங்களுடைய மதிப்பெண்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த லிங்கையும் காப்பி பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் நண்பர்களுக்கும் அனுப்ப முடியும். மேலும் நம்ம Online Tamil ஃபேஸ்புக் பக்கத்தில் ஜூனியர் யூடியூப் ஸ்டார் பற்றிய போஸ்டர் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை டவுன்லோடு செய்து வாட்ஸ்அப்பில் ஜூனியர் யூடியூப் ஸ்டார் போஸ்டர், அதை பற்றிய வீடியோ லிங்க் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் உங்களுடைய யூனிக் லிங்கை திரையில் நீங்கள் பார்ப்பது போல் ஷேர் செய்வதன் மூலம் பார்ப்பவருக்கு எளிதில் புரியும் வண்ணம் இருக்கும்.
அதிக மதிப்பெண்கள் பெறும் 5 அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியும். இந்த என்ட்ரியை நீங்க கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களது பெயர், உங்களது ஊர் மற்றும் உங்களது தொலைபேசி எண் இந்த மூன்றையும் anand@onlinetamil.in என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்பவும்.